ஊழியக்காரன் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் உ- உயிரையும் பிராணனையும் தன் அருமையாக எண்ணாமல் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு விரும்பி தன் ஜீவனை கொடுக்கப்பட்டவர்கள் தான் ஊழியக்காரர்கள். கைத்தட்டி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நாம ஏதோ எளிமையா நினைச்சிட்டு இருக்கோம், ஏதோ விருப்பம் போல வந்துகிட்டு இருக்கோம். பாஸ்டர் அப்ப ஆராதனை நடத்துவாரு, விருப்பம் போல வந்துகிட்டு இருக்கோம். விருப்பம் போல ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை வராம போயிருவோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. வாழ்வாச பவுல் சொல்றாரு, நான் வாழ்ந்தாலும் வா- விழுந்தாலும் சரி கர்த்தருடைய வசனத்துல நான் இருப்பேன், நான் ரத்த பழிக்கு விளங்கி இருப்பேன் நான். அதுக்கு வசனத்தை கேட்ட நீங்க தான் சாட்சின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாரு. அல்லேலூயா சொல்லுமே. அல்லேலூயா. ஊழியக்காரனா அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க தேவ பிள்ளைங்க. ஊழியக்காரருடைய தேவைகள் ஒரு பக்கம், ஊழியக்காரருடைய மன விருப்பங்கள் ஒரு பக்கம், சுய காரியங்கள் ஒரு பக்கம். ஆனால் உலக அளவில், மனத அளவில், சரீர அளவில் எவ்வளோ துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து தான் ஊழியக்காரனுடைய பணி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏங்க உங்களை ஏன் ஆலயத்துக்கு வரல, ஆலயத்துக்கு வரல கேட்டுக்கிட்டு இருக்கேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமையாச்சும் ஆராதனையில் ஆராதனை விடாதீங்கன்னு சொல்றோம், சொல்லாம இருக்கிறோமா? லேட்டா வராதீங்கன்னு சொல்லாம இருக்கிறோமா? ஏன் ஊழியக்காரனுக்கு என்ன அதனால லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். ஊழியக்காரனுக்கு அதனால என்ன லாபம்? நீ கர்த்தருக்குள்ள வளர்ந்துனாக்கா நீ பரலோகத்துக்கு போய் வாழ போற. இந்த துன்பம், வேதனை, பிரச்சனை எல்லாம் இந்த உலகத்துல இங்க தான், இங்க மட்டும் தான். ஆனா பரலோகத்துக்கு அங்க கிடையாது. அங்க நிலையான அந்த கடலோடு கூட இருக்கக்கூடிய வழியை கொண்டு போவதற்காகத்தான் ஊழியக்காரன் இங்க இருக்கிறோம். எந்த